அம்மா.
ஆ சொல்லுப்பா, என்ன?
அம்மா, ஃபங்க்ஷனுக்கு யார் யாரை கூப்பிடுதியே? நம்ம வீட்டு பக்கத்துல இருந்து எவ்வளவு பேர் சொல்றதியே? சாப்பாடுலாம் என்ன தேவைன்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ஆர்டர் கொடுத்துடலாமா? நேத்துல இருந்து உங்களுக்கு போன் பட்டம் எடுக்கவும் இல்ல.
ஏன் மக்களே, நாங்கள் வீட்டில் தானே இருக்கோம். நேரில் வந்து பேசுறதுக்குள்ள என்ன அவ்வளோ அவசரம்?
இல்லம்மா, நாள் ரொம்ப குறைவா இருக்குல்ல, சமையலுக்குலாம் ஆள் சொல்லணும். அதான் சரி ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட கேட்டுட்டு சொல்லிடலாமேன்னு போன் பட்டு நீங்க எடுக்கல. அதாம்மா சரி கேட்டுருவோம், என்ன சமையல் வேணும் எப்படி ஏதுன்னு கேட்டுருவோம்னு பார்த்தேம்மா.
அது மக்களே, நம்ம வீட்டு பக்கத்துலேருந்து அவ்வளோவா ஆட்களை நான் கூப்பிடல. ஏன்னா அனு வீட்டில் அவ்வளோ வசதி இருக்காது பார்த்துக்க. நம்ம ஆட்கள்லாம் ஏசி வேணும் அப்படி இப்படிம்பாவ. அவிய வீடும் சின்ன வீடு, காற்று இருக்காது அவ்வளோவா. வரவி எல்லாம் ஏதாவது நொட்டம் சொல்லிட்டு இருப்பாவ மக்களே. அவிய குறையெல்லாம் கேட்டால் எனக்கு கோவம் வரும் மக்களே. அதனால நான் பெருசாக யாரையும் கூப்பிடல. நம்ம வீட்டிலேருந்து ஒரு நாலஞ்சு பேரை மட்டும்தான் கூப்பிடலான் இருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி சாப்பாடு சொல்லுதே சொல்லு மக்களே. நான் பெருசாலாம் யாரையும் கூப்பிடல. உன் தங்கச்சி வீட்டிலேருந்து யாராவது வந்தது உண்டு, பிறகு என் தங்கச்சியை கூப்பிடுவேன், அவ்வளோதான். வேற யாரையும் நான் கூப்பிடல மக்களே.
ஏம்மா குழந்தைக்கு மொத மொத ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறேன், யாரையுமே கூப்பிடலன்னு சொல்லுதிய, கூப்பிட வேண்டியதானம்மா?
மக்களே உனக்கு புரியாதான், நம்ம ஆட்கள்லாம் எல்லாம் வசதி உள்ள ஆட்கள் மக்களே. எல்லாம் ஏசி அப்படி இப்படின்னு எதிர்பார்ப்பாவ. அங்கே போய் அதெல்லாம் இல்லைல்ல ஏதாவது சொன்னாங்கன்னா எனக்கு தேவையில்லாத கோவம் வரும். என்னத்துக்கு பிரச்சனை உண்டு பண்ணக்கூடாதுல்ல. ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறது சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். அங்கே வந்து எதுவும் சங்கடம்னா மனசு சரி இருக்காதுப்பா. அதனால தான் வேணாங்குது.
ஏம்மா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஏசி இல்லாம இருக்க மாட்டாவல? வீட்டுல என்ன பிறந்தப்ப ஏசியோட பிறந்தாவ, இன்னமும் இன்னைக்கு காசு பணம் வந்துட்டுங்கிறக்கா இப்படி ஆட்களை எல்லாம் மதிக்காம நடக்க கூடாது.
எடே நான் என்னை பற்றி சொல்லலை, நம்ம சொந்தக்காரையில பற்றி சொல்லுதே. அவங்களுக்குலாம் இதை போய் விளக்கிட்டு இருக்க முடியுமா? நீ கூப்பிடுது ஆட்களை கூப்பிடு, என்ன சாப்பாடு சொல்லணுமோ சொல்லு மக்களே, அது உன்னோட விருப்பம்.
என்னம்மா எதுவுமே உங்களுக்கு சம்மந்தமே இல்லாம பேசுறியா? ஆரம்பத்துல இருந்து ஏன் குழந்தை பிறந்ததுல உங்களுக்கு எதுலயுமே விருப்பம் இல்லாத மாதிரியே தான் பேசுதிய. அனு மேல உங்களுக்கு எதுவும் கோவம் இருக்கலாமா, அவளை பிடிக்காம இருக்கலாம், அதுக்காக பிள்ளை மேல அதை காட்டாதிய. மொத மொத ஃபங்க்ஷன் வைக்க போற நல்ல முறை என்ன வேணும் யாது வேணும்னு நீங்க தான் கல்யாணம் எடுத்து செய்யணும். பாட்டிங்கிற முறைக்கு நீங்க எதையுமே கண்டுக்கிடாம இருந்தா எப்படி?
இது என்ன கொடுமையா இருக்கு? நீங்க வளர்ந்துட்டே ஒரு பிள்ளைக்கு தாய் தகப்பன் ஆயிட்டே உங்களுக்கு பொறுப்பு கொடுக்கறது தப்போ? இப்படி சொல்லலாம் பொசுக்கு. நான் ஒரு பொட்டாசி எங்கெங்க வயசான காலத்துல போய் அலைய முடியும்? நீ தான் எல்லாத்தையும் பார்க்கணும். யார் யாரை கூப்பிடணுமோ வைக்கணுமோ எல்லாம் போய் பார்க்கணும் மக்களே.
சரி விடுங்க, நானே பாத்துக்கிட்டேன்.
அண்ணே எங்க மாமியார் வீட்டுக்கு போன் படி சொன்னியா?
சொல்லியாச்சுமா.
நேரில் போய் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. எதுக்கு நீ போன் படி சொன்ன? வான்ட்டெல்லாம் சரி சரி வாரோன்னு தான் சொல்லுவாவ, ஏன்ட்ட தான் நொடம் சொல்லுவாவ. உங்க அண்ணங்காரன் பாரு, இங்கே எட்டரை தூரத்துல இருந்துட்டு போன் படி தான் சொல்லியிருக்கான், நேரில் வந்து சொல்லலைன்னு என்கிட்ட தானே பேசுவாவ. ஒரு வார்த்தை நேரில் போய் சொல்லியிருக்கலாம்ல. சம்மந்தி வீட்டுக்காரவில மதிக்க மாட்டேங்காவ வைக்க மாட்டேங்காவன்னு சொல்லுவாவ.
அணு வீடு அப்ப சம்மந்தி வீடு இல்லையோ? இவிய வீடுனா மட்டும் பெருசா தூக்கிட்டு வருதாவ, அடுத்தவங்களுக்கு வந்துச்சுன்னா அது தெரிய மாட்டேங்கி.
என்ன மக்களே யோசிக்கிற?
இல்ல ஆனந்தி, மாப்பிள்ளை எதுவும் பெருசா நினைச்சுக்கிட மாட்டாருன்னு தான் சொன்னேன். சரி நேரமும் பக்கத்துல இருக்குல்ல, அங்க இங்கேயும் அலைய முடியாதுன்னு போன் பண்ணி சொன்னேன். எதுவும் வாண்ட சொன்னாரோ? வேணா நான் நேர்ல போய் சொல்லிட்டு வந்தேனே.
ஆமா அதான் போன்னு சொல்லிட்டு இல்லை, பெற வேணத்துக்கு வீடு வீடு.
சரிம்மா, அப்ப நான் போய் ஆக வேண்டிய வேலை பார்க்க. என்ன, நம்ம வீட்டுல இருந்து கம்மியா தானே ஆட்கள் வருவாங்க, ஒரு இருபது பேரை கணக்கு வச்சுக்கிடட்டுமா?
ஆ வச்சுக்கப்பா.
ஆ சரிம்மா.
எதுலையுமே ஆர்வம் காட்ட மாட்டேங்கம்மா, விருப்பம் காட்ட மாட்டேங்க. எப்படி காட்ட முடியும்? அந்த வீட்டுக்கெல்லாம் ஏன் சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டு போனால் என்ன காரி துப்புவாளோட்டி. இவ்வளோ துட்டு இருந்துட்டு இப்படி போயா பொண்ணை பார்த்துருக்கு, இப்படி சேரியில் போய் பொண்ணு பார்த்துருக்கேன் பாவுழுவ. எல்லாம் காசு பணத்தை பார்த்து மதிக்கிற ஆட்கள் தான் நம்ம ஆட்கள். இப்படி இருக்க வீட்டில் அவன் தான் போய் விழணும், நம்ம போய் விழ முடியுமா? ஏமா வீடு பிறவு அவன்ட்டு அதையே சொல்லிட்டு இருந்தா அவன் கோவப்படுவாம்மா. அவன் மற்றவங்கள பற்றி யோசிக்க மாட்டான், நீ தான் அப்படி சொல்லுதியோன்னு நினைப்பான். சும்மா அவன்ட்டு சொல்லாத, நீ நல்ல மாதிரி இருந்துக்கிடு. நீ என்னத்துக்கு இதெல்லாம் சொல்ல போற? உனக்கு கூப்பிட விருப்பம் இல்லை, நீ கூப்பிடுன்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துக்கிடமா. நீ கூப்பிட மாட்டேன் வைக்க மாட்டேன்ல எதுவும் சொல்லாத. ஆர்வம் காமிக்க மாட்டேன்னு சொல்லுதா நீ தானே கேட்ட. அவளெல்லாம் எனக்கு பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்கிட்டு அவ என்னத்தை முறையை செஞ்சு தள்ளி விட்டாளுன்னு அவளுகளை இது பண்ண சொல்ல முடியும் சொல்லு. ரெண்டு பவுன் நகை படைச்சோன்னே அதுக்கே போடுறதுக்கு வக்கு இருக்கா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. என்ன செய்த அளவுல போய் பார்க்க தானே போகிறோம். அம்மா கையோட கூப்பிட்டு வந்துருவேல. ஆமாட்டி, அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது சொல்லு. இப்பயே எனக்கு தலைப்பாடாக இருக்கு, சாப்பாடு ஒன்றும் வாய்க்கு விளங்கவே மாட்டேங்கி. அவன்னா என்னன்னா அஞ்சு நிமிஷத்துல செய்யணும் செஞ்சிருவா பத்துக்க படபடான்னு ஓடி. இந்த வேலைக்காரி செய்கிற சாப்பாடு வாய்க்கு விளங்க மாட்டேங்கி. காலையிலேயே மூணு நேரத்துக்கு சேர்த்து ஆக்கி வச்சுட்டு போயிடறா பத்துக்கு அதை ஆறி அலமளத்து போயிடுது. சாப்பிட்டதுக்குள்ளே ஒன்றும் வாய்க்கே விளங்க மாட்டேங்கி. இவனை நல்ல நேரத்துக்கு நேரம் சூடாக்கி ஆக்கி தருவான்ட்டு சூடு பண்ணி தர சொன்னாலும் செய்வா. எதுவும் பிடிக்கலனாலும் வேற கறி வெயினாலும் வைப்பா. வீட்டு வேலைக்கு ஆள் இல்லாமல் எனக்கு தலைப்பாடாக இருக்கு. அவளை போய் முதல்ல கொண்டு வரணுன்ட்டி. பார்த்துமா, நீ பாட்டுக்கு வேலை கொண்டு வரேன் வேலை கொண்டு வரேங்க. அண்ணன் வீட்டில் தான் இருக்கா, இன்னும் வெளியில் போல. மெதுவாக பேச, அவனுக்கு எதுவும் கேட்டுற போது. ஆமாம் ஆமாம், கேட்கும் கேட்கும். ரொம்ப தான் ரொம்ப ஓவரா பிள்ளை பிறந்தாலேருந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தூக்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கானே, என்னாச்சுன்னு தெரியலையே. பொண்டாட்டி மேலே திடீர்னு பாசம் வந்துட்டு இவ்வளோ நாள் இங்கே இருந்தப்ப கூட அப்படி பேச மாட்டான்டி இந்த பையன். இப்போ போய் ஒரு நாள் ரெண்டு நாள் மாமியார் வீட்டில் நிற்கான்ல, எல்லாம் மாமியார் பொண்டாட்டி எல்லாம் சேர்ந்து சொல்லி கொடுத்துருப்பாளுவ. இப்படிலாம் பேசு, உங்கள் அம்மா இப்படிலாம் கேளு, உன் தங்கச்சி இப்படிலாம் கேளு வைன்னு சொல்லி கொடுத்துருப்பாளுவலா இருக்கும். ஏம்மா கம்முன்னு இரு, அவன் வீட்டில் தான் இருக்கான், கேட்டுற போது சும்மா இருமா, வாங்க கூட சேர்ந்து என்னையும் பிரச்சனையில மாட்டிடாத. சுசிலா. ஆ அம்மா. ஏட்டி இங்கே வந்து ஒத்தையில நிற்க? சும்மா தாம்மா, ஏதோ கேட்ட திறக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அதான் வந்து பார்த்தேன். எங்கம்மா என் பிள்ளையும் காணோம், எங்கள் மாமியாரும் காணோம், உன்னையும் காணோமே. நான் எதுவும் பார்க்கில் எதுவும் நடக்க போயிட்டீங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லை மக்களே, உங்கள் மாமியார் பிள்ளையை தூக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டாரேன்னு பேருக்கு. எனக்கு போக மனசில்ல மக்களே. நீ தூங்கிட்டு இருந்தியா? அந்த ஆளுங்கண்ணே இருப்பமே ஒத்தையில விட்டுட்டு போக வேண்டாமேன்னு இருந்தேன். அவிய ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்க மக்களே. நீ உறங்கிட்டு இருந்தல, அதான் உன்னை எழுப்ப வேண்டாமேன்னு இந்த பக்கத்து ரூமில் தான் படுத்திருந்தேன். இப்போ தான் சும்மா எந்திரிச்சு நடப்பமேன்னு வெளியில் வந்து நீ நிற்க. ஏம்மா நீயும் கோயிலுக்கு போயிருக்கலாம்ல அவிய கூட? இல்லை நீ வந்திருந்தா நானும் போயிருப்பேன். ஒன்றும் ஒத்தையில விட்டுட்டு போக மனசே இல்லை மக்களே. சரிம்மா, காப்பி எதுவும் போட்டு தரட்டா? காப்பியெல்லாம் பிறவு போடுவான். என்னம்டி மரமே எதுவும் சம்மதம் ஆனாரா? அதுக்கப்புறம் எதுவும் சத்தம் எதுவும் போட்டாரா, நிப்பாட்டிட்டாரா? இல்லைம்மா, இன்னும் சம்மதம்லாம் ஆகலை. ஆனால் எதுவும் கோவப்படுறது இல்லைம்மா, திட்டாமல் இருக்காவ. அவிய பாட்டுக்கு வராவ, அவிய வேலையை பார்க்காவ போறாவ, எதுவும் பேசலாம் மாட்டேங்காவ.
என்னதான் ஆச்சு இந்த பையனுக்கு? கோவமே விட மாட்டானே. நீ பேசாமல் இருந்தால் கூட பின்னாடியே நடந்து நடந்து பேசுவான். சுசிலா சுசிலான்னு தாயிட்டு கிடக்குவான். இப்போ என்னதான் ஆச்சுன்னு தெரியல. உன்ட்ட இப்படி பேசாமல் அலைதானே, என்ன ஏதுன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்க அவன்ட்டி. நீ அழுகதை பார்த்துக்கிட்டு நானும் உன் மாமியாரும் போய் கேட்டேன் பார்த்துக்க, என்னது தான் உங்கள் ரெண்டு பேருக்கு ஏன் தான் இப்படி சண்டை போடுதி, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டோம்ட்டு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கி. எனக்கு என் பொண்டாட்டிக்கு என்னன்னாலும் இருக்கும், நாங்கள் பேசிக்கிடுவோம், சண்டை போட்டுக்கிடுவோம், சேர்ந்துக்கிடுவோம், நாங்கள் சொல்ல மாட்டோம் வைக்க மாட்டோம்னு பேசிட்டு போகுது. என்னதான் மக்களை எப்படி சண்டை? ஏம்மா வீடுமா, அதை நாங்களே பேசி சரி பண்ணிக்கிறோம், வேண்டாம் பெரியவள்கிட்ட சொல்லிட்டு எதுக்கு அது உங்கள் மனசுக்குள்ளே கிடந்துட்டே இருக்கும். எங்களுக்குள்ள என்ன நாங்கள் பேசி அதை சமாதானப்படுத்துறதோட விட்டுருவோம். உங்களுக்குன்னா எப்போவுமே மறக்காமல் அது மனசுக்குள்ளேயே கிடக்குமா, வேண்டாமா. என்னதான் போ, நீங்களாம் நிம்மதியாக இருந்தால் மக்கள் தான் மக்களை எங்களுக்கு நிம்மதி. பொட்டை பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டு நீங்கள் நிம்மதி இல்லாமல் வந்து நாங்கள் எப்படி நிம்மதியாக இருக்க சொல்ல? மனசே சங்கடமாக இருக்கு. நீ அழுததை பார்த்தா அம்மைக்கு போக கூட மனசு இல்லை. இந்த பாத்திமாளுக்கு ரெண்டு நாளாக போன் படுத்த மட்டுக்கு எடுக்கவே மாட்டேங்க. வாசலை கூட்டினாலா வச்சாலா என்ன ஏதுன்னே தெரிய மாட்டேங்கி. வீட்டை அப்பப்போ திறந்து கூட்டி போடுமான்னு சொல்லி தந்துட்டு வந்தேன், அதையும் போன் பட்டை எடுக்க மாட்டேங்க. வீடு என்ன நிலமையில கிடக்கும் எப்படி இருக்கும் எனக்கு அதை நினச்சா வேற சங்கடமாக தெரியுது. உன்னை விட்டுட்டு போகவும் முடிய மாட்டேங்கி. சும்மா ஏமா வீடு வீடுன்னு இப்படி கிடந்து தவிக்க, வீடை யார் தூக்கிட்டு போக போகிற சொல்லு பார்ப்போம். வீடு அங்கனே தான் இருக்க போகுது. இத்தனை நாள் அந்த வீடு வீடுன்னு வீட்டையே தானே சுற்றி வந்தால் இப்போ தானே இப்படியெல்லாம் வந்து நிற்க. இதேம்மா சும்மா போகும்போது என்னத்தை கொண்டு போகிற, சும்மா வீடு வீடுங்க. இருமா கொஞ்ச நாள் என் கூட இருந்துட்டு போவேன். அங்கே போய் ஒத்தையில இருந்து என்ன தான் செய்ய போகிறேன்? இங்கே என்னாலும் பேசணும் நான் இருக்கேன். உனக்கு பிடிக்கலனாலும் எங்கள் மாமி உட்காந்து எவ்வளோ நேரம் உன்ட்ட பேசுது வைக்கிது சிரிக்குது, நீ பாட்டில் இருமா. அதுக்கு நீ எத்தனை நாட்டி மவளை கட்டி கொடுத்த வீட்டில் வந்து இருக்குது. ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் பேசுவாவ, இருங்க வைங்கன்னு சொல்லுவாவ. பிற அவையில பிடிக்குமா என்னமோ தெரில மக்களே. அவியலா நம்மளை எதுவும் சொல்லுறதுக்கு முன்னாடி நம்ம போகிறது நல்லா தானே. அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாவம்மா. நீ பாட்டில் இரு, நீ இருக்கதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏதோ நம்மளுக்கு ஒரு ஆள் இருக்கே அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குது. நீயே விட்டுட்டு போயிட்டுன்னு என்னமோ மாதிரி இருக்குமா, எனக்கு ஒத்தையில இருக்க மாதிரி இருக்குது. போவாத, கொஞ்ச நாள் இரு இரு. நீ இன்னும் ரெண்டு வாரம் மட்டும் இன்னும் இருமா, உன் கூட நானும் வரேன். அப்புறம் வந்து ஒரு மாதம் அங்கே இருந்துட்டு வரேன். இன்னும் ரெண்டு வாரமா? ஏட்டி இப்படி பாடா படுத்துத, வீடு என்ன நிலமையில இருக்குன்னே தெரியலையே. இந்த பாத்திமா போன் பட்டாலும் எடுக்க மாட்டேங்காட்டி. அவள் எடுத்து ஏதாவது சொன்னா கூட கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன். ஏம்மா வசந்தி அக்காவுக்கு போன் போட்டு பார்க்க வேண்டியதானே? அவிய கொஞ்சம் நல்லா தானே இது பண்ணுவாங்க. அவியல்கிட்ட போன் போட்டு கொஞ்சம் சொல்ல வேண்டியதானம்மா. அவள் நல்லா நம்பி பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு இருந்தா. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, அவளும் சரியாக பேசுறதில்ல. ரேஷன் கடை திருப்பி கேட்டுட்டு கிடந்தா. நான் அந்த ஆளை ரேஷன் கடை எடுத்து பாத்திமா வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டேன். கூப்பிட்டு பாருமா, பேசுவாவ.